மாமண்டூர் குகை கோயில்கள் பல்லவர் கலையின் அரிய தொன்மைச் சான்றுகள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒளிந்திருக்கும் மாமண்டூர் குகை கோயில்கள் தமிழக கலை வரலாற்றில் ஒரு பொன்னான அத்தியாயம். சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பாறை பரப்பில் சிற்பங்களால் தங்களின் கதையை பேசிக் கொண்டிருக்கும் இக்கோயில்கள் கிபி ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ பேரரசர் முதலாம் மகேந்திரவர்மனின் ஒப்பற்ற ஆட்சிக் காலத்தில் உருவாக்கப்பட்டவை. செங்கல், மரம் போன்ற கட்டுமான பொருட்கள் இன்றி ஒரே பாறையை வெட்டி குடைந்து உருவாக்கப்பட்ட இந்த ஆலயங்கள் தமிழகத்தில் பாறை குடைவரை கோயில்களுக்கு வித்திட்ட முன்னோடி படைப்புகள் என்றால் அது மிகையல்ல. இதே கலை பயணத்தின் வளர்ச்சி பரிணாமமே பிற்காலத்தில் மாமல்லபுரத்தில் உருவான அற்புதமான சிற்பக் களஞ்சியங்கள். சிற்பங்களும் கலை நயமும். மாமண்டூரில் உள்ள இந்த குகை கோயில்கள் முதலாம் மகேந்திரவர்மனின் தனித்துவமான கலைப்பாணியை வெளிப்படுத்துகின்றன. இங்கு தூண்கள் சிங்க உருவங்கள் இன்றி எளிமையான வடிவங்களில் அமைந்துள்ளன. இது பின்னாளில் அவருடைய மகன் முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லன் காலத்தில் மாமல்லபுரத்தில் சிங்கமுக தூண்கள், நுட்பமான ரதங்கள் மற்றும் புடைப்புச் சிற்பங்களாக பரிணமித்த கலை பயணத்தின் தொடக்கப்புள்ளி. வாருங்கள், மாமண்டூர் கலைப்பயணத்தை துவங்குவோம். முதல் குகை வடக்கு ஆலயம். இக்குகையின் முகப்பில் முகமண்டபம், அதன் பின் கருவறை என நேர்த்தியாக படைக்கப்பட்டுள்ளது. தூண்களின் அடியில் சதுரமும் நடுவில் எண்கோண வடிவமும் அமைந்துள்ளன. மேலும் தூண்களில் தாமரை மலர்களின் கண்ணுக்கு இனிய வேலைப்பாடுகளும் சுவர்களில் ஓவியங்களின் மங்காத தடயங்களும் காலத்தின் சாட்சிகளாக மிளிர்கின்றன. இந்த கருவறைக்குள் எந்தச் சிலையும் தற்போது இல்லை. இங்கு சிவன் சிலை இருந்ததற்கான ஆதாரங்கள் இருப்பினும் காலப்போக்கில் அது காணாமல் போயிருக்கலாம். இரண்டாம் குகை ருத்ரவலீஸ்வரம். இங்கு முகமண்டபத்துடன் அர்த்த மண்டபம் மற்றும் மூன்று கருவறைகள் அமைந்துள்ளன. இந்த கருவறைகள் முறையே விஷ்ணு, சிவன், பிரம்மா ஆகிய தெய்வங்களுக்காக படைக்கப்பட்டவை. இந்த குகையின் நடுவில் உள்ள கருவறையில் சிவலிங்கம் இன்றும் உள்ளது. விஷ்ணு மற்றும் பிரம்மாவுக்காக அமைக்கப்பட்ட கருவறைகளில் சிலைகள் இருந்ததற்கான குறிப்புகள் உள்ளன. ஆனால் தற்போது அந்தச் சிலைகள் இங்கு இல்லை. இந்த ஆலயம் இந்திய தொல்லியல் ஆய்வகத்தால் ஏஎஸ்ஐ பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மூன்றாம் மற்றும் நான்காம் குகைகள் இவை இரண்டும் முற்றுப்பெறாத குடைவரை கோயில்கள் ஆகும். மூன்றாம் குகையின் மண்டபம் மற்றும் தூண்கள் பாதி செதுக்கப்பட்டுள்ளன. ஆனால் கருவறை அமைக்கப்படவில்லை. நான்காம் குகை ஆரம்பகட்ட திட்டமிடலுடன் நின்றுவிட்டது. இந்த முற்றுப்பெறாத படைப்புகள் பல்லவ சிற்பிகளின் வேலைப்பாட்டு நுட்பத்தையும் அவர்களின் கட்டிடக்கலை திட்டங்களையும் விளக்குவதாக அமைந்துள்ளன.
கல்வெட்டுச் சான்றுகள். இங்குள்ள பாறைகளிலும் குகைச் சுவர்களிலும் பழங்கால பிராமி எழுத்துகளும் கிபி இரண்டு முதல் மூன்றாம் நூற்றாண்டு பிற்காலத்தில் ஆட்சி செய்த சோழ மன்னர்களான உத்தம சோழன் மற்றும் முதலாம் ராஜராஜன் காலத்து கல்வெட்டுகளும் பொறிக்கப்பட்டுள்ளன. இது இந்த கோயில்களின் நீண்ட வரலாற்று பெருமையை பறைசாற்றுகிறது. சித்திரமேக தடாகம் கோயில் அருகே உள்ள தூசிமாமண்டூர் ஏரி மகேந்திரவர்மனின் ஆணையின்படி வெட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அருகிலுள்ள ஆன்மீக தலங்களும் பயண வழிகளும். மாமண்டூர் குகை கோயிலைச் சுற்றியுள்ள பயணத் தலங்கள் வரலாற்றையும் ஆன்மீகத்தையும் ஒருசேரக் கண்டுகளிக்க சிறப்பான வாய்ப்பை வழங்குகின்றன. காஞ்சிபுரம் ஆயிரம் கோயில்களின் நகரம். மாமண்டூரிலிருந்து மிகவும் அருகாமையில் சுமார் பதிமூன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் வரலாற்று பெருமைமிக்க காஞ்சிபுரம் அமைந்துள்ளது. பல்லவர்களின் தலைநகரமாகவும் கலைகளின் மையமாகவும் திகழ்ந்த இந்த நகர் அதன் கட்டிடக்கலைக்கும் பட்டு நெசவுக்கும் பெயர் பெற்றது. இங்கே பல்லவர், சோழர், விஜயநகர மன்னர்களின் கலைப்படைப்புகளை காணலாம். சிவன் கோயில்கள், ஏகாம்பரநாதர் கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலத்தை குறிக்கும் பெருமை பெற்றது. கைலாசநாதர் கோயில் பல்லவர் கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. கச்சபேஸ்வரர் கோயில் போன்றவை இங்குள்ள குறிப்பிடத்தக்க சைவ தலங்கள். அம்மன் மற்றும் சமண கோயில்கள். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் சக்தி பீடங்களில் ஒன்று. திரிலோக்கியநாதர் கோயில் ஒரு முக்கியமான சமண தலமாகும். வைணவ திருத்தலங்கள். வரதராஜ பெருமாள் கோயில், ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோயில், அஷ்டபுயக்கரம் ஆதிகேசவ பெருமாள் கோயில், திருவேக்கா யதோக்தகாரி பெருமாள் கோயில், பரமேஸ்வர விண்ணகரம், திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் கோயில் ஆகியவை வைணவர்களின் நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் சிலவாகும். திருவண்ணாமலை புகழ்பெற்ற அருணாசலேஸ்வரர் கோயில் அக்னி தலமாக போற்றப்படுகிறது. இது மாமண்டூரிலிருந்து சுமார் நூற்று ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. செல்லும் வழி: விமான நிலையம் அருகில் உள்ள சென்னை மீனம்பாக்கம் சர்வதேச விமான நிலையம். ரயில் மற்றும் பேருந்து. மாமண்டூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையம் இரண்டும் அருகருகே அமைந்துள்ளன. விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம் போன்ற நகரங்களில் இருந்து பேருந்து சேவைகள் உள்ளன. இந்த கோயில் பல்லவர் கலையின் ஆழமான துவக்கத்தை உணர்ந்து அதன் தொடர்ச்சியான வளர்ச்சியை புரிந்து கொள்ள விழையும் வரலாற்று ஆர்வலர்களுக்கும் கலை ரசிகர்களுக்கும் ஒரு தவிர்க்க முடியாத பயணத்தலமாக திகழ்கிறது. பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.